Welcome to Sasi media. இன்னைக்கான மாலை நேர ஓட்டுகள் நான் கொடுக்க போகிறதில்ல. அஃபிஷியலாக ஒரு சில நியூஸ் வந்திருக்கு. டாப் ஃபைவ்ல இன்னைக்கு யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது அஃபிஷியல் ஓட்டில் உள்ள லிஸ்ட்டை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது அஞ்சு பேர் தான், அதுக்கு மேலே அவங்க சொல்லலை. அதே போல் இந்த மாதிரி அன்அஃபிஷியலில் பல உருட்டுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது, அதையும் பற்றி பேசிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவ்வளோ தடவை சொல்கிறேன், லைக் பண்ண மாட்டீங்க. நாலாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு லைக் கூட வர மாட்டுது மக்களே. கொஞ்சம் இறக்கப்பட்டு லைக் பண்ணலாம்ல. இவ்வளோ விஷயங்கள் கேட்டு கேட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், பண்ண மாட்டீங்க போங்க. உங்கள் மேலே வருத்தமாக இருக்குது எனக்கு. சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அன்ன அன்அஃபிஷியலில் ஒரு ரெண்டு விஷயம். கனியோட ஓட்டு தாறுமாறாக ஏறிக்கிட்டு இருக்கு அன்அஃபிஷியலில். கிட்டத்தட்ட நாலாவது பிளேஸுக்கே வந்துட்டாங்க. அடுத்தது அரோராவும் தாறுமாறாக ஓட்டுகள் விழுது, கண்ணாபுடான்னு ஏறிக்கிட்டு இருக்கு. அதனால அன்அஃபிஷியலாக நிறைய பேர் வந்து கீழே இறங்கிட்டாங்க. நம்ம அன்அஃபிஷியலாக கொடுக்க போகிறதில்ல, அஃபிஷியலே செய்தி வந்திருக்கு. இதில் டாப் ஃபைவ்ல இருக்கிறது யார் யார், என்னென்ன நிலவரம். உள்ளுக்குள்ளே ஒரு பிஆர் குரூப் இறங்கியிருக்கான். இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இறங்கியிருக்காங்க. சும்மா தாறுமாறாக ஓட்டுகள் அள்ளி வீசுகிறாங்க இந்த பக்கம் அந்த பக்கம்ட்டு. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது அஃபிஷியலில் கானா வினோத் தான். கானா வினோத்தை அசைச்சிக்க முடியல அப்படிங்கிறது தான். நான் நேற்றே சொன்ன மாதிரி கானா வினோத் ரெண்டாவது இடத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதை பரப்பி விடுறது இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ண பிஆர் குரூப் வச்சிருக்க அவங்க தான் பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத் ரெண்டாவது பிளேஸுக்கு மாறிட்டாரு, அவர் முதல் இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரியும், யார் பிஆர் வச்சுருக்காங்களோ அவங்க தான் முதல்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா தாறுமாறாக போயிட்டுருக்கு. அதை அதான் பிரச்சனைலாம் இப்போ இப்போ இடையில கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் இருபது லட்சம். நான் சொல்லலை, அவர் சொன்னது தான். சரி, சோசியல் மீடியாவில் இது ஒரு கலவரமாகவே போயிட்டுருக்கு. அது அதனால் கானா வினோத்துக்கு ஓட்டு இல்லைன்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். அவர் முதல் இடத்துல தான் இருக்கார். நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க. நான் பொய்யான செய்திகளை கொடுக்க மாட்டேன். நீங்கள் வினோத் ஃபாலோவர்ஸர் புதுசாக இருந்தீங்கன்னா கூட மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. நம்ம சேனலில் உண்மை செய்திகளை மட்டுமே கொடுப்போம், ஓகேங்களா? அதனால் அவர் முதல் இடத்துல தான் இருக்கார். அதுக்காக நீங்கள் வந்து முதல் இடத்துல தான் இருக்கார் அப்படின்னு மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஓட்டை நீங்களும் எவ்வளோ போட முடியுமோ போடுங்க. ரெண்டாவது இடத்துல திவ்யா தான் இருக்காங்க. திவ்யாவுடைய ஓட்டுகள் தாறுமாறாக வந்துக்கிட்டு இருக்கான். சும்மா அள்ளி தெளிக்கிறாங்களாம் ஓட்டை, மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காங்க. திவ்யாவுக்கும் இவருக்கும் தான் இப்போ போட்டிகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருக்கு. ஸோ திவ்யா ஃபாலோவர்ஸ் அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு சில ரகசியங்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் முழுசாமல் சொல்லி முழுசாக சொல்லாமல் போயிட்டாங்க. அது என்ன அப்படின்னு தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. சரி, அது ஒன்று இருக்கட்டும். ஓட்டு போடுறத ஓட்டு போடுறத நிறுத்தாதீங்க, ஓட்டை போடுங்க. அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுத்துலேயும் அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க அப்படிங்கிறது தான்.
சரி, திவ்யா மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காங்களா? மூணாவது பிளேஸில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே நினைக்க வேணாம், பார்வதி தான் இருக்காங்க. பார்வதியுடைய ஓட்டுகள் நிறையா வந்துகிட்டு இருக்கு. அதான் வாட்டர் மிலன் போனதுலேருந்து அவனுடைய ஓட்டுகள் ஏறிடுச்சு. வாட்டர் மிலனுடைய ஓட்டுகளும் அந்த அதிருப்தி இருந்ததில் வாட்டர் மிலனை வந்து அனுப்பிட்டாங்க. ஆனால் அவருக்கு ஓட்டு இருந்து தான் அனுப்புனாங்க. அதெல்லாம் பார்வதிக்கு அழகாக கொத்தாக வந்து மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள ரசிக்கிறவங்களும் ஓட்டு போடுறதுனால அவங்களுடைய ஓட்டு மூணாவது இடத்துல தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய சண்டை பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. பார்வதிக்கும் அவ இவங்களுடைய ஃபாலோவர்ஸும் பார்வதி கமருதீனுடைய ஃபாலோவர்ஸும் அடிச்சிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. வேற லெவலில் அவங்க அம்மாவை முத கொண்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி அம்மாவை பார்க்க வயசான பார்வதி அப்படின்னு அதுக்கு ஒரு ரிவ்யூவருக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏய், பார்வதி அம்மா ஒரு வயசாகாம என்ன இளமையாடா இருப்பாங்கன்ட்டு வழக்கமாக முட்டு கொடுப்பார்ல பார்வதிக்கு. அவர் இறங்கி அவர் ஒரு ப ஒரு ஒரு வெளியில் பார்வதி உள்ள கம்பு சுற்றினா இவர் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. கமருதீனால தான் இவங்க, அவங்களால தான் இவங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், அவன் ஒருத்தவனை ஏன்டா விட்டு வச்சிங்க, அவனையும் தூக்கி போடுங்கடா. போட்டிருந்தா இந்த வாரம் யார் என்ன நிலமைன்னு தெரிஞ்சு போயிருக்கும். சரி, அதே போல் திவ்யாலாம் வந்து சேனல் ப்ராடக்ட் தானே, அவங்கள ஜெயிக்க வைக்க ஈஸியாக அப்படின்லாம் கிடையாது. கமருதீன் மட்டும்தான் சேனல் ப்ராடக்டாக இருக்கலாம். ஆனால் கமருதீன் மட்டும்தான் அந்த டைரக்டருக்கு ரொம்ப க்ளோஸ். அவருக்கு அவருக்காக யாரையாவது ஒருத்தவங்களை பலி கொடுப்பாங்க. கமருதீனை டாப் ஃபைவ்ல கொண்டு வரதுக்காக நல்ல ஓட்டு இருக்க ஒருத்தவங்களை பலி கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது யார் என்னென்னலாம் தெரியாது. அதான் நான் முதல்லயே சொன்னேன்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க இந்நேரத்துக்கு. நம்ம தான் இவர் வின்னர் அவர் வின்னர்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் கிளியராக எடுத்து முடிவை எடுத்துகிட்டு தான் காய் நவுத்துவாங்க. இவரை தூக்கலாம் அவரை தூக்கலாம், இவருக்காக அவரை பழி வாங்கலான்றதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கமருதீனுக்காக யாராவது ஒரு நல்ல பிளேயரை கண்டிப்பாக தூக்குவாங்க. ஆனால் அவன் டாப் ஃபைவ்லலாம் வரமாட்டான். அதை அவன் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவங்களை பழி வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கே தெரியும். இது முடிச்சுட்டு அந்த டைரக்டரோட சீரியலில் திரும்பவும் போய் நடிப்பார். ஃபோர்த்து பிளேஸில் நேற்று இருந்தது சாண்ட்ரா. சாண்ட்ரா இப்போ வெளியேறிட்டாங்க. அவங்க இடத்துக்கு வந்திருக்குது அரோரா உள்ளே வந்திருக்காங்க. அரோராவுடைய ஓட்டுகள் இந்த வாரம் கடந்த ரெண்டு வாரமாகவே பயங்கரமாக இருக்குது. என்னன்னே தெரியல அதை நிறையா பேர். ஆனால் அரோராவை ஜெயிக்கலை அப்படிங்கிறத விட ஜெயிக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அரோரா மாதிரியான ஆட்களுக்கு மீடியாவில் வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். அது யோசிச்சா உங்களுக்கே புரியும். ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்க, பார்க்க வர க்யூட்டாக இருக்காங்களா, அப்போ அவங்களுக்கு தானே வாய்ப்புகள் கொடுப்பாங்க. இப்போ விஜய் டிவிலேயே சீரியலில் நடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நிறைய ஷோக்கு அவங்கள கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கு தான் அவங்க உள்ளே வச்சுருக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதான் நான் சொன்னல, இவங்களால சேனலுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து ஜெயிக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக இவங்களை ஜெயிக்க வைக்கலனாலும் நூறு நாள் வச்சு நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு வரப்போகுது. நிறைய டியூட்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய ஆள்லாம் டியூட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நல்லா இருந்தால் சந்தோஷம்தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது சபரி. சபரி வந்து அந்த ஒரு நாள் இடையில அவருக்கு வந்து ஓட்டுகள் சறுக்கி இருந்தது. அதாவது கனியோடைய ஃபேமிலி வரும் பொழுது அவங்க அவருடைய ஓட்டுகள் வந்து சறுக்கி இருந்தது. கனியோடைய ஓட்டுகள் தாறுமாறாக ஏறி இருந்தது. கரெக்டாக அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஃபேமிலி வந்து கரெக்டாக தூக்கி கொடுத்துட்டாங்க. அவர் வந்து டாப் ஃபைவ்ல தான் இருக்கார். நிறையா பேர் வந்து இல்லை இல்லை அப்படிங்கிற அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பயப்படவே வேணாம். அவர் டாப் ஃபைவ்ல இருக்கார். ஆனால் ஓட்டுகளை அவருக்கு பத்தாது. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஃபாலோவர்ஸாக இருக்கிறது எல்லாமே ஹவுஸ் ஒய்ஃபு, அந்த சீரியல் பார்க்குறவங்க தான். அவருடைய சீரியல் பார்த்து பிடிச்சவங்க தான் அவங்க தான் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு போட தெரியாது. பாதி பேர் ஹாட்ஸ்டாரே இருக்காது. அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு மிஸ்டு கால் கொடுக்கறதும் தெரியாது. அதனால் அன்அஃபிஷியலில் மட்டும் போய் ஓட்டை போட்டு வச்சுட்டு வந்துடுவாங்க. அதுதான் அவருக்கு இருக்கிற பெரிய மைனஸ். அதனால் ஓட்டு போடலாம். சிலர் கூட கேட்டிருந்தாங்க எப்படி ஓட்டு போடுறது. அதாவது ஹாட்ஸ்டாரில் ஒரு ஓட்டு தான் போடலாம், உடனே லாக் ஆயிரும் நீங்கள் ஓட்டு போட்டதுக்கப்புறம். Missed call one hour episode போகும்போது சம்மந்தப்பட்ட பேருடைய பேர் வரும். இப்போ உதாரணத்துக்கு சபரிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டா வேண்டும் என்றால் அப்படின்னு சொல்லி ஒரு மொபைல் நம்பர் தருவாங்க. அதில் நிறைய மிஸ்டு கால் கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ மிஸ்டு கால் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தோடனே ஓட்டு பதிவாயிடுச்சின்னு வரும். அந்த நம்பரை எடுத்து நீங்கள் யாருக்கு இப்போ பார்வதியோ சபரியோ வினோத்தோ அவங்க பேர் அந்த நம்பரை எடுத்து அவங்களுடைய பேரை வினோத்துன்னு போட்டு வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ மிஸ்டு கால் வேணாலும் கொடுக்கலாம். உங்களால் எனக்கு முடிஞ்ச வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் யாருக்கு வேணால் எப்படி வேணால் போட்டுங்க. எனக்கு இவருக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கான ஓட்டிங் நிலவரம். ஆனால் இது மாறக்கூடியது தான், அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓட்டு போடுறதை பொறுத்து தான். போய் ஓட்டை போடுங்க. ஓட்டை போட்டுட்டு யாருக்கு ஓட்டு போட்டேன்னு வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.